ஜூலை பனிரெண்டில் நடைபெறும் குரூப் போர் தேர்வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் Sura's T N P S C Group Four Guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் சுரா புக்ஸ் டாட் காம்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பெஹல்காம் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இப்போது பாகிஸ்தான் விமானங்களுக்கு இந்திய வான்வெளி மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் பாகிஸ்தான் தொடர்புடைய விமானங்கள் இந்திய வான்வெளியில் நுழைய முடியாது. சென்ற வாரம் இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தான் தனது வான்வெளியை மூடிய நிலையில் இப்போது இந்தியாவும் அதற்கு பதிலடி கொடுத்துள்ளது. மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த தடை அமலில் இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. இலங்கை, சீனா அல்லது தென்கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் பாகிஸ்தான் விமானங்கள் இனி இந்தியா வான்வெளியை பயன்படுத்தாமல் சுற்றி செல்ல வேண்டும். இதன் மூலம் எரிபொருள் செலவு அதிகரித்து பாகிஸ்தானில் விமான டிக்கெட் உயரும். பாகிஸ்தானில் உள்ள விமான நிறுவனங்கள் ஏற்கனவே கடுமையான நிதி பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.